ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு ஒரு வேளை தக்காளி விலை கூடிருச்சுன்னு வைங்களேன், கவலையே இல்லைங்க. தக்காளியே சேர்க்காம சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு ரொம்ப அருமையாக செய்ய முடியும். இந்த குழம்புக்கு வந்துட்டு தக்காளியே தேவையில்லை. தக்காளி சேர்க்காமலே பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான குழம்பு வந்துட்டு செய்ய முடியும். ஸோ வாங்க இப்போது இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவில் சிக்கன் வாங்கியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சிக்கன் வாங்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு நான் இப்போ ஆட் பண்ணுற பொருளை கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் நம்ம பார்த்தீங்கன்னா தயிர் ஆட் பண்ணணும். ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ சிக்கனுக்கு ரெண்டு கப் தயிர். ஒரு வேளை கப் அளவு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இரநூறுலேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் தயிர் நல்லா கெட்டியான தயிராக பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இந்த தயிர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நல்ல ஒரு டேஸ்ட்டு, அந்த ஒரு புளிப்பு தன்மையோட நல்ல டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா திக்காக வரும். ஒரு வேளை எக்ஸ்ட்ரா யாரோ ஒரு ரெண்டு பேர் வராங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக குழம்புல தண்ணி சேர்க்குற அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வந்து திக்காக வரும். அதே சமயத்தில் டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூளை கூடவோ குறைச்சோ ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம சிக்கனை ஊற வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது சிக்கன் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்ததாக நாம் இதுக்கான மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இங்கே பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு வெங்காயம், இது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கிறனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு இஞ்சி, இஞ்சை விட கொஞ்சம் அதிகமாக பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, அஞ்சு துண்டு பட்டை. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு குக்கர் வச்சுக்கலாம். நல்லா அகலமான குக்கர், ஒரு கிலோ பிடிக்கிற மாதிரி குக்கர் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பாதி வெங்காயத்தை தாளிக்கிறதுக்காக பாதி வெங்காயம், கொஞ்சமாக புதினா, மல்லித்தலை கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். அந்த ஸ்மெல் வந்துட்டு நமக்கு நல்லாயிருக்கும். ஆட் பண்ணி நல்லா அந்த வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நாம் அரைச்சி வச்ச அந்த மசாலா இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்திட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை ஸ்மெல் ஓரளவுக்கு போனதுக்கப்புறமா நம்ம தயிரில் கலந்து வச்ச அந்த சிக்கனை இதில் கொட்டிக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்திட்டு உங்களுக்கு இந்த குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்தி தேவையான அளவு உப்பையும் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை சேர்த்தி ஒரு கிளறு கிளறிட்டு மறுபடியும் குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு சிக்கன் வந்துட்டு உடையாது. அதே சமயத்தில் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும். சில சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வச்சக்கு வச்சக்குன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு இந்த சிக்கன் வந்துட்டு மென்று சாப்பிட நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால மறுபடியும் மூணு விசிலுக்கு அப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லித்தலையை சேர்த்தி கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, தக்காளியே சேர்க்காம சூப்பரான சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த குழம்பு நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, கீ ரைஸ் எல்லாத்துக்குமே செஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.